அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் சிலுவை சுமந்து கொண்டு இந்த காரியத்தின்படி, சிலுவை சுமந்து கொண்டு என்ற காரியத்தின்படி காண்போம். இப்போது Mathew பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் இங்கே என்ன குறிப்பிடுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மீண்டும் வாசிக்கிறேன். தன் சிலுவையை தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. சிலுவை என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பாடுகள் பாடுகள்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பாடுகள் அல்ல. இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு போனது மாத்திரம் பாடுகள் அல்ல. அவர் எல்லா காரியத்திலிருந்தும் அவர் உபதேசம் பண்ணும்போதும் அவருக்கு எதிராக எழும்பினார்கள். எந்த காரியத்தை ஒரு அற்புதம் செய்தாலும் அதற்கு குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக, குற்றம் கூறும்படியாக, அவரிடத்தில் ஏதாவது ஒரு பாவமான காரியம் உண்டாக இருக்கும் என்று எல்லா காரியத்திலிருந்தும் அவர்களை பார்த்தீங்கன்னா சகல காரியத்திலிருந்தும் அவரை சோதித்து பார்க்கின்ற காரியத்தின் மூலம் பாடுகளை தான் வைத்தார்கள். இங்கே நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. சரி, வார்த்தைக்கு வருவோம். அதே யோவான் பதினாறாம் அதிகாரத்தில் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் என்ன சொல்கிறார் பாருங்க. தன்னுடைய சீசர்களுக்காக, சீசர்களோடு அவர் சொல்கிறார். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இங்கே காரியத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் உபத்திரம் உண்டு, உலகத்தை வந்து உபத்திரம் உண்டு. அப்படி என்ன பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவை நாம் அண்டிக் கொள்ளும்படியாக அண்டிக் கொள்ளும்படியாக நம்ம அவரோட வைராக்கியமான விசுவாசத்தில் நம்ம நிலைத்திருக்கும் போது இந்த சிலுவையான பாடுகள், உபத்திரங்கள் நம்மிடத்தில் இருக்கத்தான் செய்யும், வரத்தான் செய்யும். ஏனென்றால் உலகத்துடைய கிரியைகள், இதன் மூலியமாகத்தான் இது தன் சிலுவை, இது நமக்காக உள்ள உபத்திரம். இதை நாம் இந்த உபத்திரத்தை சுமந்து கொண்டும் நாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ள தான் வேண்டும். இன்றைக்கி ஒரு பலவீனமாக நம்ம இருக்கிறோம், படுத்த படுக்கையாக இருக்கிறோன்னா அந்த படுக்கையின் வேலையில் கூட நாம் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணக்கூடிய காரியமாக அவரோடு அந்த நேரத்தில் நாம் செலவழிக்கக்கூடிய நேரத்தில் அந்த நிமிஷமும் நாம் அவரோட ஜெபத்தில் பலவீனமாக இருந்தாலும் சரி, இப்போது நம்ம பலவீனமாக படுத்திருக்கிற நேரத்தில் நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அந்த நிமிதம் அவர் சொல்கிறது என்னன்னா, தன் சிலுவை இது உங்களுக்காக உள்ள பாடுகள், இதை நீங்கள் மாத்திரமல்ல நானும் அதை சுமந்து தான் தீர்த்தேன். என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடுகளின் மூலியமாக தான் நான் பரலோகம் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதனால் இந்த உபத்திரம் உண்டாயிருக்கும், ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஏன் இந்த உபத்திரம் திடம் கொள்ளுங்கன்றார்னா, உங்கள் உபத்திரத்திலிருந்து உங்களை விடுவிக்க நான் இருக்கிறேன், திடம் கொள்ளுங்கள், தைரியமாக இருங்க. அதுக்கு தான் ஒரு வசனம் சொல்லியிருக்காரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எந்த உபத்திரம் வந்தாலும் நான் உன் கூடயே இருந்து அந்த உபத்திரத்தை ஜெயிக்கக்கூடியவனாகத்தான் நான் உன்னை காத்துக்கொள்வேன்றாரு. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா சிலுவை என்பது பாடு. பாடு என்றால் இதுதான் என்று கிடையாது, எல்லாமே பாடுகள் தான். இந்த பாடுகள் இந்த நெருக்கத்தின் மூலியமாக இந்த பாடுகள் கஷ்டம், துன்பம், துக்கம், துயரம், வெறுப்பு, வேதனை, வியாதி எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் இருக்கும். ஆனாலும் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பற்றி கொண்டு தான் ஆகணும். அதான் இங்கே சொல்கிறாரு, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என் என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. இந்த உபத்திரத்தில் கண்டுட்டு நம்ம பின்வாங்கி இயேசு கிறிஸ்து விட்டு பின்வாங்கி நம்ம போயிட்டோம்னா அது அவருக்கு பாத்திரமானவன் அல்ல. இத்தனை பாடுகளின் மூலியமாகவும் என்னை பின்பற்றுகிறவன் என்னை பின்பற்றுகிறவன் தான் எனக்கு பாத்திரமானவன் என்று சொல்கிறாரு. இந்த காரியத்தின் மூலம் ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.